எபிரேயர் 11:6. எபிரேயர் 11:6.
விசுவாசம் இல்லாமல்
விசுவாசம் இல்லாமல்
தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவர்
ஏன் என்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும்
அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும்
தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
விசுவாசிக்க வேண்டும்.
இந்த வசனத்தை ஒருக்க கூட வாசிங்க.
விசுவாசம் இல்லாமல்
விசுவாசம் இல்லாமல் ஆண்டவரிடத்தில் இருந்து ஏதாவது பெற்றுக்கொள்ள முடியும் என்றால் முடியாது. ஆண்டவர் தருவார், ஆண்டவர் தருவார், ஆண்டவர் தருவார், ஆண்டவர் தருவார். அவர் நமக்கு வாக்குத்தத்தம் தாரார், அவர் நமக்கு கட்டளை தாரார், அவர் நமக்கு பொருத்தனை, நம்ம பொருத்தனை செய்கிறோம், அதை செய்கிறோம். ஆண்டவர்கிட்ட ஏதாவது வாங்க முடியுமா? நிச்சயமா வாங்க முடியாது. ஆமென். விசுவாசம் இல்லாமல்
தேவனுக்கு பிரியமாயிருப்பது
தேவனுக்கு பிரியமா இருப்பது முடியாத காரியம்.
கூடாத காரியம்.
விசுவாசம் இல்லாமல் ஒருவனும் தேவனுக்கு அன்பா இருக்க முடியாது. ஆமென். விசுவாசம் என்பது மிக வலிமை. ஆமென், ஹல்லேலூயா. அப்ப விசுவாசம் இல்லாமல் கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறது கூடாத காரியம்.
ஏனென்றால்
ஏன் என்று கேட்டால்,
தேவனிடத்தில் சேருகிறவர்
தேவனிடத்தில் போய் சேருகிறவன் அவர் உண்டு என்றும்
அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு
அவர் தம்மை அவரை தேடுகிறவர்களுக்கு நல்ல பலன்களை, ஆசீர்வாதங்களை, சமாதானங்களை, சந்தோஷங்களை, மனமகிழ்ச்சிகளை அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.